சில காரியங்களை நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். நம்ம ஒரு நல்ல வண்டி ஓட்டிட்டு போறோம், நல்ல ரோடு இருக்குது, நம்ம விரும்புகிற ஸ்பீடுல போறோம், முடிஞ்ச ஸ்பீடுல போறோம், தேவையான ஸ்பீடுல போறோம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல போன உடனே அங்கே ஒரு போர்டு வைக்கப்பட்டிருக்கிறது, பாலம் வேலை நடைபெறுகிறது, கவனமாக செல்லுங்கள் அல்லது வழி விலகி செல்லுங்கள் என்ற ஒரு போர்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த போர்டை கவனித்து நம்ம போனா மட்டும்தான் விபத்தில்லாமல் நாம் குறித்த இடத்திற்கு சென்று சேர முடியும். அந்த எச்சரிக்கை பலகையை நாம தவிர்த்து விட்டோம், கவனிக்காமல் போய்விட்டோம் என்றால் விபத்துக்கள் நேரிடும். அதே மாதிரிதான் இப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில சில எச்சரிப்புகளை ஆண்டவர் நமக்கு வேதத்திலே கொடுத்திருக்கிறார். இங்கே நம்ம பார்த்தோம் அல்லவா, அவைகள் கடிந்து கொள்ளுதலுக்கும் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகள் என்று சொல்லி இருக்கிறது. ஆகவே கடிந்து கொண்டு உபதேசம் பண்ணி சீர்திருத்துகிற இடம்தான் சபை. நம்முடைய வாழ்க்கையை சீர்திருத்துகிற இடம் சபை என்பதை மறந்துவிடக்கூடாது.